வணக்கம். இந்த வீடியோவில் சற்றுமுன் அரசு ஊழியர்களுக்கு புதிய சம்பளம் ஓய்வூதியம் உயர்வு சார்ந்து கணக்கீடு வெளியாகியுள்ளது. யாருக்கு எவ்வளவு ரூபாய் பணம் கிடைக்கும் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மிகப்பெரிய ஊதிய உயர்வை எதிர்பார்க்கலாம். அதற்கான கணக்கீடு சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏழாவது சம்பளக் குழுவின் பதவிக்காலம் 2025இல் முடிவடைந்த பின்பு எட்டாவது ஊதியக்குழு பரிந்துரையின் அடிப்படையில் சம்பள உயர்வு வழங்கப்படும். பல்வேறு ஊதியம் மற்றும் ஓய்வூதிய அளவுகளில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் ஊதிய உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு எவ்வளவு இருக்கும் என்பது சார்ந்து பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வரும் வாரங்களில் பல முக்கியமான செய்தி காத்திருக்கிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு பல போனஸ் அறிவிப்புகள் வர உள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவின் உருவாக்கம், அகவிலைப்படி உயர்வு, வருமான வரி விலக்கு மற்றும் சம்பளம் ஓய்வூதியம் உயர்வு சார்ந்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் 1 கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் உள்ளனர். 2016ஆம் ஆண்டு முதல் இவர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவின் பலன்களை பெற தொடங்கினர். இது தற்போது மாற உள்ளது. ஏழாவது சம்பளக்குழுவின் பதவிக்காலம் 2025ஆம் ஆண்டு முடிவடைந்த பின்பு எட்டாவது ஊதியக்குழுவின் பரிந்துரையின்படி சம்பள உயர்வானது வழங்கப்படும். இந்த நிலையில் இது மேலும் தாமதப்பட்டு 2027ஆம் ஆண்டு தொடங்கப்படும் என்று கூறப்படுகிறது. 1 கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் திருத்தம் ஃபிட்மென்ட் ஃபேக்டரின் அடிப்படையில் செய்யப்படும். மத்திய அரசு இந்த சூத்திரத்தினை எட்டாவது சம்பள குழுவிலும் செயல்படுத்தும். இதனைத் தொடர்ந்து ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் படிகள் புதிதாக மாறும். மத்திய அரசு ஊழியர்களுடைய சம்பளத்தை மாற்றியமைக்க ஃபிட்மென்ட் ஃபேக்டர் பயன்படுத்தப்படும். சம்பள திருத்தத்திற்கான ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.86ஆக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் இரண்டையும் அதிகரிக்கலாம். 2016ஆம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட ஏழாவது ஊதியக்குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.57ஆக இருந்தது. எட்டாவது ஊதியக்குழு ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வர வேண்டும். இதற்கான செயல்முறை 2027ஆம் ஆண்டு தொடங்கினாலும் 2026 ஜனவரி முதல் இதற்கான பலன்கள் கிடைக்கும். மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 18,000. தோராயமாக ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.86 என்று மதிப்பிட்டால் சம்பள உயர்வு 186% இருக்கும். அதன்படி மதிப்பிடப்பட்ட சம்பளம் 51,480. ஒட்டுமொத்தமாக சம்பள உயர்வு 33,480ஆக இருக்கும்.
ஊழியர்களின் அதிகபட்ச சம்பளம் 2.5 லட்சம் ரூபாய். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.86 என்று மதிப்பிடப்பட்டால் ஊதிய உயர்வு 186%. மதிப்பிடப்பட்ட சம்பளம் 7,15,000 ரூபாய். இந்த நிலையில் சம்பள உயர்வு வித்தியாசம் 4,65,000 என்பது குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதியர்களுக்கான குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகை ரூபாய் 9,000 என்று மதிப்பிடப்பட்ட ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அடிப்படையில் 2.86, ஓய்வூதியத்தில் 186% அதிகரிப்பு இருக்கும். மதிப்பிடப்பட்ட ஓய்வூதியத் தொகை 25,740 ரூபாய். ஒட்டுமொத்தமாக ஓய்வூதிய உயர்வு 16,740 ரூபாய். ஓய்வூதியர்களுக்கான அதிகபட்ச ஓய்வூதியம் 1,25,000 ஆகும். மதிப்பிடப்பட்ட ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.86%. ஓய்வூதியத்தில் 186% அதிகரிப்பு. மதிப்பிடப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு 3,57,500 ஆகும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை மாற்றும் பெருக்கல் காரணி. பணவீக்கம் மற்றும் ஊழியர்களின் தேவைகளை கருத்தில் கொண்டு 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் ஓய்வூதியம் மற்றும் சம்பளம் மாற்றப்படும். இது முந்தைய சம்பளத்தால் பெருக்கப்படும் ஒரு குணகம். இது ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்று அழைக்கப்படுகிறது. இது அடிப்படை சம்பளத்தை நிர்ணயிக்கும் செயல்முறை என்பது குறிப்பிடத்தக்கது. எட்டாவது ஊதியக்குழு காரணமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் எவ்வளவு ரூபாய் உயர்வு இருக்கும் என்பது சார்ந்து ஒரு கணக்கீடை பார்த்தோம். இது சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.